அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய ரிஸ்கை அதிகரிக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான். ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் ஏராளமான விடயங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய மிகவும் சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றோம். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை கேட்கின்றோம், அல்லாஹ்வினுடைய உதவியை கேட்கின்றோம். இன்னும் அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை நாம் இந்த ஒரு துஆவின் மூலமாக கேட்கின்றோம். மறுமை நாளில் ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடிகளை விட்டும் நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றோம். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவில் உள்ள அனைத்து விடயங்களும் மிகச்சிறந்த ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு துஆ என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம கஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீக்கில் முகாமி யௌமல் கியாமா. அல்லாஹும்ம கஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீக்கில் முகாமி யௌமல் கியாமா. இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே எனக்கு மன்னிப்பு வழங்கு, எனக்கு நேர்வழி காட்டு, எனக்கு உணவளி, எனக்கு பூரண சுகத்தை தா. மறுமை நாளில் மறுமை நாளின் நெருக்கடியான நிலையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ.